இங்க ஒரு ஸ்டால் இல்லை, நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. This is the place where we can explore a lot. நிறைய விஷயங்கள் கத்துக்க முடிய ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கு.
இந்த புத்தகங்கள் வந்து மார்க்கெட்லேயே கிடையாது. ஏன்னா இந்த புத்தகங்கள்லாம் வந்து வெளியிட்டது மீர் பதிப்பகம்னு சொல்லிட்டு சோவியத் குடியரசுல வெளியிட்டாங்க. இப்ப சோவியத் குடியரசுன்னு ஒரு நாடும் கிடையாது, அந்த மீர் பதிப்பகமும் கிடையாது. இதுவரை ஒரு 40,000 காப்பி வித்துருக்கு.
2300 வருடங்களுக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில்ங்கிற கிரேக்க மேதை வந்து ஒரு கதையை வந்து எப்படி வடிவமைக்கணும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் மிட் எண்ட் இருக்கணும் அப்படின்றத அவர் உருவாக்குனாரு.
ஓகே.
இதை வந்து திரைக்கதை கேலண்டர் அப்படின்றது உலகத்திலேயே முதல் முறையா பியூர் சினிமா வழியா வந்து நாங்க வெளியிட்டிருக்கோம்.
அதாவது கரிகால் சோழன் காலத்தில் நமக்கு ஹீலியோசென்ட்ரிக் தியரி தெரியும், சூரிய மைய கோட்பாடுன்றது தமிழர்களுக்கு தெரியும். ஆனா பிற்காலத்துல எப்படி மாறிட்டோம்னா, பூமி நடுவுல இருக்குது, அதுல நம்ம உட்காந்துருக்கோம், சுத்தி 12 கிரகம் இருக்குன்னு ஜாதக கட்டம் வரைஞ்சிட்டு இருக்கோம்.
எனக்கு இந்த புத்தகம்ன்றது வந்து கண்டிப்பா ஒரு லைஃப்பை மாற்றும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதுல இருந்து நான் வந்தது. புத்தகங்களை படிக்கும் போது கண்டிப்பா நம்ம எஜுகேட் ஆவதை தாண்டி மற்றவங்களே நம்ம கண்டிப்பா எஜுகேட் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அந்த புத்தகம் படித்ததால் வந்த விஷயம் தான் என்னன்னா, அறிவியலின் பால் எனக்கு ஏற்பட்ட ஈடுபாடு.
PK Rosie அவங்க, நாங்கள் இந்த வருஷம் ஒரு மலையாள சினிமாவின் தாய், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மலையாளத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறோம்.
நான் எழுதின உப்பளத்தான் என்னோட முதல் புத்தகம். உப்பள தொழிலாளர்களோட வாழ்வியல். உப்புனாலே நம்மளுக்கு தெரியும், ஒரு வெள்ளை பளபளப்பு மினுமினுப்பு. அப்ப இதுக்கு பின்னாடி உறைஞ்சி கிடக்கிற அந்த மக்களின் இருண்ட காலம் அது என்னவா இருக்கு.
Okay
ஒரு அரசுக்கு எதிரான ஒரு பகிரங்கமான வாக்குமூலமா நிச்சயமா இருக்கும்னு நம்புறேன். இது வந்து என்னோட வாழ்க்கை.
okay. 49th Chennai book fair, அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். புத்தகத்தை கொண்டு புத்தியை கூர்த்திட்டிடு, அதன் ஊடாக புத்துலகை படைத்திடு அப்படிங்கிற மாதிரி. அது வேற யாரும் இல்லை, நான் தான். அப்படியாக நீங்க வந்து உங்களுடைய புத்தியை கூர்த்திட்டி புத்துலகை படைத்திடவும் உங்களுக்குள்ளாக ஒரு புத்தாக்கத்தை ஏற்படுத்திக்கவும் இது சரியான இடம் நினைக்கிறேன். நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னாக்கா நிறைய புத்தகங்கள் இருக்கு. பல்வேறு தளங்கள்ல இயங்கக்கூடிய நிறைய அறிஞர் பெருமக்களும் எழுத்தாளர்களும் நிறைய தங்களுடைய கருத்துக்களை புத்தகங்கள் வாயிலா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புத்தகங்களை வாங்கி நீங்க படிக்கும் பொழுது நிச்சயமா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். இப்ப நம்ம அப்படியான இடத்துல தான் இருக்கோம். நிறைய அரங்குகள் இங்க அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கண்ணெதிரே இருக்கக்கூடிய அரங்கம் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சினிமா பேசா மொழி, அந்த அரங்கத்தில் தான் நின்றுகிட்டு இருக்கிறோம். சினிமா லவர்ஸா இருப்பாங்க இல்லையா, சினிமாவை வந்துட்டு தன்னை தாண்டி பெரிதும் காதலிக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியான ஆட்களுக்கு உகந்த ஒரு இடமா அது இருக்கும்னு நினைக்கிறேன். சினிமாவினுடைய மொழியை கற்பதற்கு இந்த ஒரு அரங்கு ஏத்த அரங்கு. அதனால தான் பேசா மொழின்னு வச்சிருக்காங்க. பேசுறது இல்லை, நாங்க புத்தகத்தை வாங்கி நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசா மொழின்னு அரங்குக்கு பேர் வச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நான் சொன்ன மாதிரி இப்ப இந்த கதை எழுதுறது அப்படிங்கிறது வந்துட்டு அது சரியோ தப்போ நம்ம மைய நிரப்பி அதை புத்தகங்கள்ல நம்ம எழுதிடலாம், இல்லை வந்துட்டு ஒரு நோட்ல எழுதி அதை அச்சிட்டு வெளியிட்டுடலாம். ஆனா அது ஒரு கிராஃப்ட்டுக்குள்ள உட்படுத்தி 24 கிராஃப்ட்ஸ் இருக்குனாக்கா அதை எல்லாத்தையும் கையாண்டு அது படமா உருவாக்குறது வந்து ரொம்ப சவாலான விஷயம்.
இது சவாலான விஷயம். என்னன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா, எழுத்துக்கும் அந்த மாதிரி வந்து ஃபார்முலாஸ் வந்து இருக்கு.
ம் ம்
இது வந்து 2300 வருடங்களுக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில்ங்கிற கிரேக்க மேதை வந்து ஒரு கதையை வந்து எப்படி வடிவமைக்கணும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் மிட் எண்ட் இருக்கணும் அப்படின்றத அவர் உருவாக்குனாரு.
ம் ஓகே
இதை வந்து திரைக்கதை கேலண்டர் அப்படின்றது உலகத்திலேயே முதல் முறையாக பியூர் சினிமா வழியா வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மேதைகளும் இப்போ அரிஸ்டாட்டில்லேருந்து, ஃப்ரேடெக்லேருந்து, மைக்கேல் ஹாக்கு, ராபர்ட் மெக்கி
ஓகே ஓகே. நிகழ்கால சினிமாவை ஒத்து மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல இருந்து எப்படி கதை உருவாக்கமே ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத தொடர்ச்சியில இருந்து.
அப்படின்ற தொடர்ச்சியிலேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு எப்படிலாம் நம்ம கதையை வந்து இந்த கட்டமைப்பு வச்சு உருவாக்கலாம்.
ம்
அதாவது கட்டமைப்பு வைத்து கதைகள் உருவாக்கப்படவில்லை, கதைகளை உருவாக்குனதுக்கப்புறம் அதற்குள்ளார வந்து என்னென்ன குறைகள்லாம் இருக்கு, ஏன் மக்கள் போய் அதை விரும்பலை அப்படின்றது ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஆய்வு செஞ்சும் போது இந்த மாதிரி கட்டமைப்புக்குள்ள இருந்தால் மக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க.
ஓகே. இந்த கேலண்டர் அதுக்காக தான் போடப்பட்டிருக்கு.
இது ஆமா, இது போட்டிருக்கு.
ஓகே
இது வந்து ஒவ்வொரு திரைக்கதை எழுத்தாளருக்கும் ஒரு வரப்பிரசாதம். இந்த கட்டமைப்பை வச்சு அவங்க வந்து எழுத எழுத, பயிற்சி எடுக்க எடுக்க அவங்களால ஒரு சிறந்த திரைக்கதையை உருவாக்க முடியும்.
ஓகே. ஒரு வாசிப்பை தாண்டி ஈஸியா எளிமையா அதை உள்வாங்கிக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
கட்டாயமா இருக்கும்.
ஓகே. இது அப்டேட்டட் வெர்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாமா?
இது வந்து இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டட் வெர்ஷன்.
ஓகே.
இது வந்து நமக்கு ஒரு ஜப்பானிய, சீன, அப்புறம் வந்து கொரிய மொழியில என்னென்ன மாதிரியான கட்டமைப்புலாம் இருக்கோ அது எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டமைப்புகளும் மாதம் ஒன்று அப்படின்னு வச்சு அந்த திரைக்கதை ஆசிரியர் என்ன சொல்றாரு, அதுக்குள்ள நம்ம எப்படி கதை எழுத முடியும் அப்படின்றத வச்சு இந்த கேலண்டர் நம்ம உருவாக்கியிருக்கோம். கேலண்டர் மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக கதை எழுதணும், திரைக்கதை எழுதணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு புத்தகமாகவும் வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். இப்போ எழுத்து சக்கரம் அப்படின்ற ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கதை கரு இருக்கு, ஆனால் எனக்கு எப்படி எழுதணும்னு தெரியல, எப்படி கட்டமைப்பு பண்ணணும்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும்.
ம் ஸ்ட்ரக்சர் தெரியாத ஆட்களுக்கு ஒரு படத்தினுடைய ஸ்டார்டிங் எண்டிங் எப்படி இருக்கணும், நடுவுல அந்த கான்ஃபிளிக்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாமே இதுல இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. இப்போ எனக்கு கரு மட்டும் ஒதுக்குது, ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கரு ஒதுக்குது.
ஆ ஆ என்ன பண்ணணும்?
அடுத்தது நான் என்ன பண்ணணும், எப்படி நான் வந்து எழுதணும் ஒவ்வொருத்தருக்கும்.
ஓகே
இது வந்து திரைக்கதை ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக போகணும்னு நினைக்கிறேன், நம்ம வந்து ஒரு
ஓகே. ஒரு கண்டென்ட்டை சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு இது உதவும்.
ஆமா, இது வந்து அது. அப்புறம் நமக்கு எழுத்தாளர் எழுதும்போது தடைகள் வருது இல்லையா, ரைட்டர்ஸ் பிளாக்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா. ஆ
இந்த ரைட்டர்ஸ் பிளாக் வந்து 4 விதமா வருது. உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது, அப்புறம் வந்து பணம் சார்ந்தது, சமூகம் சார்ந்ததுன்னு சொல்லிட்டு 4 விதமா இருக்கு. இதுக்குள்ள 20 வகையான எழுத்தாளரோட தடைகள் பற்றி நான் பேசியிருக்கேன். தடைகள் மட்டும் இல்லாமல் தீர்வையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதனால இதை வந்து படித்து பயிற்சி எடுக்க எடுக்க எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் போய் வெகு சுலபமாக, இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறீங்கன்னா அந்த ஐடியாலேருந்து எப்படி டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதுறது அப்படிங்கிறதுக்கு இந்த எழுத்தாளருடைய தடைகள் வந்து நீக்கணும். உலகத்திலே முதல் முறையாக திரைக்கதைக்குன்னு சொல்லிட்டு ஒரு தணிக்கை, ஆடிட்டிங் ப்ராசஸ், இதை வடிவமைச்சு இதுக்குன்னு ஒரு புத்தகம் இருக்கு.
ஓகே
இது பேர் வந்து திரைக்கதை தணிக்கை.
ஓகே. ஸ்கிரீன் பிளே எழுதிட்டு நம்ம சரியா தான் எழுதிருக்கோமா அப்படிங்கறத ஒரு ரிவ்யூ பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஒவ்வொரு கம்பெனிலையும் ஃபினான்ஷியல் ஆடிட்டிங் பண்ணுவாங்கல்ல, நம்ம வரவு செலவுலாம் சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி நம்ம திரைக்கதை எழுதுனதுக்கு அப்புறம் நம்ம எழுதுனது சரியா தவறா, அந்த இலக்கணத்துக்குள்ளார இருக்கா, எங்க வந்து நம்ம மாறி போறோம், களம் சார்ந்து மாறி போறோமா, கதாபாத்திரம் சார்ந்து மாறி போறோமா அப்படிங்கிறதுக்கு இந்த திரைக்கதை தணிக்கையும் ஒரு வரப்பிரசாதமான புத்தகம்.
இந்த தணிக்கையில பெரிய கட்டுப்பாடுலாம் இல்லைல்ல?
கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. <laughs> இது ஜனநாயகம் சார்ந்த ஒரு புத்தகம். இது வந்து ரைட்டர்ஸ் பெண்டுன்னு பேரு. நம்ம வந்து ஒரு திரைக்கதை எழுதுறதுக்கு 60 காட்சிகளாவது தேவை. 30 காட்சிகள் எழுதுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நண்பர்கள்ட்டேருந்து கடன் வாங்குவோம். மச்சான் நீ ஒரு சீன் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது நம்ம கதையிலேருந்து விலகி போய் தான் கதைகள் வந்து சொல்கிறோம். நீங்கள் திரைப்படத்தில் பார்க்கும்போது இந்த காட்சியெல்லாம் எதுக்கு அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கு வந்து ரைட்டர்ஸ் பெண்டுன்னு ஒரு பேர் வச்சு அதுக்கு வந்து ஒரு வழிமுறைகள் கைடு. இதை படிக்க படிக்க நம்ம தவறான திரைக்கதை எழுதாம சரியான திரைக்கதையை நம்ம வந்து எழுதுவோம்.
I'm Srija. This is the second time I'm coming to Book Fair.
Like book fair experience எப்படி இருக்கு உங்களுக்கு?
It was wonderful. Actually, now 10th standard படிக்கும்போது I came to this place, and at that time I have no idea about this place, but now it's really useful for me, and I'm learning a lot and lot of things from this book fair. ஏன்னா இங்கே ஒரு ஸ்டால் இல்லை, நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. This is the place where we can explore a lot and நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிய ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கு. This is the two book I got for now, and there is a lot of book I got from Neelam Publication and Penguin. This is both is my favorite stall actually. So yeah, for now I'm going to read this book. I feel this is very interesting.
So வேற என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் இங்கே பண்ணணும் நம்ம நல்லா இருக்கும்?
I think water facilities will be really nice. ஏன்னா நம்ம நிறைய வாக் பண்ணுறோம், தண்ணி வந்துட்டு டக்குன்னு நமக்கு கிடைக்க மாட்டுது. ஸோ அது இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். And clean rest rooms, that's all.
Thank you.
Thank you so much.
இப்ப நம்ம ஒவ்வொரு அரங்கா பாத்துக்கிட்டு வரோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் நூல் மன்றம் அப்படிங்கிற அரங்குக்கு தான் வந்திருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம். LEMURIA STUDIO பார்வையாளர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள்.
இந்த அரங்குல என்ன சார் ஸ்பெஷல்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா அரங்குகள்லையும் எல்லா புத்தகங்களையும் வாங்கி விற்பாங்க. நாம் வந்து இங்கே இடதுசாரி சிந்தனை, குறிப்பாக திராவிட சிந்தனையாளர்களோட சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் தான்.
ஓகே
அதிலும் பெரும்பான்மையான புத்தகங்கள் வந்து என்னோட எழுத்தில் வந்த புத்தகங்கள் தான்.
ஓகே, நீங்க எழுதுன புத்தகங்கள் தான் பெரும்பாலும்.
ஆமாம், விதிவிலக்காக அண்ணாவின் புத்தகங்கள்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பாபர் நாமா, ஹுமாயூன் நாமா அப்படின்னு ரெண்டு புத்தகங்கள். இது பாபர் நாமான்றது வந்து பாபரோட ஆட்டோபயோகிராஃபி, ஹுமாயூன் நாமான்றது பயோகிராஃபி.
ஆட்டோபயோகிராஃபி. ஓகே
அவங்க சிஸ்டர் குல்பதன் பேகம்னு ஒருத்தங்க எழுதுனது.
ஓகே
இந்த ரெண்டு புத்தகமும் முழுமையாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அவைலபிளாக இருக்கிறது நம்ம இதில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது.
ஓகே. நீங்க தமிழாக்கம் பண்ணது இது?
ஆமாம், இது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது, இது வேற எங்கேயும் கிடையாது.
ஓகே.
அதே போலவே இந்த ரெண்டு புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அல்ஜீப்ரா மகிழ்ச்சியாக கற்கலாம், பொழுதுபோக்கு வானியல்.
ஓகே.
இந்த புத்தகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஃபோட்டோவில் பார்ப்பீங்க. யாக்கோவ் பெரல்மான் அப்படின்னு ஒரு ரஷ்ய எழுத்தாளர் ஒருத்தர் 1929 அறிவியலை மக்களிடம் சேர்ப்பதற்காக எளிமையான முறையில் புரிகிற மாதிரி ஒரு 12 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்.
ஓகே ஓகே ஓகே.
அதாவது நம்ம ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கிற ஃபிசிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தாலே பயமாக இருக்கும்பாங்கல்ல, அப்படி இல்லாமல் அதை வந்து எளிமையாக புரிகிற மாதிரி அப்போவே, அதாவது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுதினார்.
ஆமா ஆமா. எளிமையா 1929.
ஆமாம், இப்போ அந்த புத்தகத்தை நம்ம தமிழில் கொண்டு வந்திருக்கோம், ஆங்கிலத்திலையும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே.
அதே போல் இது,
அதுவுமே ஸ்பெசிஃபிக்கா நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு, வேற யாருக்கிட்டையும் கிடையாது.
ஆமாம், இதுவும் நம்மள்ட்ட தான் இருக்குது, வேற எங்கேயும் இந்த புத்தகங்கள் வந்து மார்க்கெட்லேயே கிடையாது.
மார்க்கெட்ல
ஏன்னா இந்த புத்தகங்கள்லாம் வந்து வெளியிட்டது மீர் பதிப்பகம்னு சொல்லிட்டு சோவியத் குடியரசுல வெளியிட்டாங்க.
ஓகே.
இப்போ சோவியத் குடியரசுன்னு ஒரு நாடும் கிடையாது, அந்த மீர் பதிப்பகமும் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல.
இது என் வீட்டில் இருந்த பழைய புத்தகங்கள். நான் வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த புத்தகங்கள்ல உள்ள எடுத்து அதை ஃபுல்லாக திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதுபோல் இந்த 1806ன்ற புத்தகம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிப்பாய் கலகம் அப்படின்னாலே 1856ல் நடந்தது அப்படின்ற நினச்சிட்டு இருப்போம்.
ஆ ஆ ஓகே.
ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடியே 1806லேயே வேலூரில் ஒரு சிப்பாய் கலகம் நடந்தது.
ம்.
அதை வந்து ஒரு கதை வடிவில் எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகம்.
ஆமா. ஓகே. ஆமா, அது ஃபேமஸானது இல்லையா? வெள்ளூர் சிப்பாய் முட்டினின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ அது போன்ற புத்தகங்கள். அப்புறம் என்னுடைய ட்ரேட்மார்க் புத்தகம்னா தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள், மொத்தம் 12 தொகுதிகள்.
Okay okay.
அதாவது வரலாற்றில் இதுவரை நம்ம கேள்விப்பட்ட வரலாறு ஒன்றா இருக்கும், உண்மையான வரலாறு வேற ஒன்று அப்படிங்கிற அந்த இன்னொரு கோணம் என்ன அப்படிங்கிறத அதை பூரா வெளியே காட்டக்கூடிய புத்தகங்களாக இந்த 12 வால்யூமும் இருக்கும்.
எனக்கு என்ன டவுட்னா, இப்ப நம்ம நிறைய வரலாற்று புத்தகங்கள் இங்க இருக்கிறத பாக்குறோம். வரலாற்று பதிவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியது பெரிய பொறுப்புன்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கான தலைமுறை வந்துட்டு அந்த பழைய அந்த வரலாறுலாம் தெரியாம அவங்களுக்கு கடத்தாம போறதுங்கிறதே பெரிய சமூக சிக்கலை ஏற்படுத்தியிருக்குங்கிற சில நிகழ்வுகள்லாம் நமக்கு காட்டுது.
கண்டிப்பாக
இளைஞர்கள்ட்ட வரவேற்பு இருக்கா வரலாற்று புத்தகங்களுக்கு?
கண்டிப்பாக. இப்போ நம்ம தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் இதுவரை வெளியிட்டு ஒரு 5 ஆண்டுகள் ஆகுது.
ஓகே
இதுவரை ஒரு 40,000 காப்பி விற்றுருக்கு இந்த 5 ஆண்டுகளில்.
ஓகே ஓகே. 40,000.
ஆமாம்.
இந்த புத்தகம்.
ஆமாம். ஸோ அது நல்லா அதோட வரவேற்பை பார்த்து தான் அதே தலைப்புலேயே தொடர்ச்சியாக மற்ற புத்தகங்களும் எழுதியிருக்கிறோம்.
இன்னும்
பட் அது வந்து இதோட தொடர்ச்சி அதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஒன்று ஒன்றும் தனித்தனி சப்ஜெக்ட் தான்.
நீங்க ஒரு எழுத்தாளர் அப்படின்னாலும் கூட முதல்ல வாசகர் தான்.
ஆமாம், வாசித்தால் தான் எழுத முடியும்.
வாசிச்சு வாசிச்சு தான் எழுத்தாளர். எழுத்தாளரா அதுல இருந்து எனக்கு ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா தெரியணுன்றது, ஒரு வாசிப்பாளரா உங்களுக்கு வந்துட்டு எதுல அதிகமா ஒரு ஈடுபாடு இருக்கும்? வரலாற்று புத்தகங்களை படிக்கும் போதா இல்ல கற்பனை கதைகள் மூலமா?
இல்லை, கற்பனை கதைகள், அதாவது ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிக்ஷன்லாம் நான் படிக்கிறத வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 23 வயசுலேயே நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. ஃபிக்ஷனோட இது என்னென்னா, படிக்க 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 அடுத்தால என்ன, அடுத்தால என்ன, அடுத்தால என்னன்னு ஒரு க்யூரியாசிட்டி வரும் பார்த்தீங்களா? அது வந்து எனக்கு ஒரு 22 23 வயசுலேயே போயிடுச்சு. இதுக்கு அடுத்தால இதுதான் வரப்போகுதுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியுதுன்றப்ப அதில் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
போயிடுச்சு. ஓகே.
அதாவது இப்போ ஒரு துப்பறியும் நாவல் எடுத்து படித்தோம்னா ஒரு 3 அத்தியாயம் படிச்ச உடனே இவன் தான் கொலைகாரன் நமக்கு முதல்ல தெரிஞ்சிடும். அப்புறம் மிச்சத்தெல்லாம் என்னத்தை படிக்க போகிறோம்?
இல்ல, இது இப்படி ஒரு எனக்கு ஒரு இது இருக்கு. என்னன்னாக்கா, ஒருவேளை வரலாற்று கதைகளை படிக்கும்போது எப்படியும் அது நம்ம ஊர்ல நடந்த விஷயமா இருக்கும். வெள்ளூர் சிப்பாய் கலகம் சொன்னீங்க, வெள்ளூர்ல அது நெருக்கம் வந்து அதிகமாகுதோ அந்த கதையை வாசிக்கிறப்ப?
ம்.
இப்ப கற்பனை படிக்கிறத விட
இல்லை, கதைகளில் அதாவது நீங்கள் புத்தகங்களில் வரலாறை படிக்கும்போது வரலாற்றில் இந்த ராஜா அந்த ராஜாவோட புகழ் அப்படின்லாம் நம்ம தேடக்கூடாது.
தேடக்கூடாது.
தேடுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, ராஜராஜ சோழன் எவ்வளோ பெரிய மன்னர் தெரியுமா அப்படின்னு. ஆமாம், அவர் யாரை தோக்கடிச்சாரு? பாண்டியனை தான் தோக்கடிச்சாரு, சேரனை தான் தோக்கடிச்சாரு. அப்போ ராஜராஜனின் வெற்றி புகழ்னு நீங்கள் கொண்டாடினீங்கன்னா பாண்டியனோட தோல்வியை வந்து தமிழரின் தோல்வியாக பார்க்க முடியுமா?
இல்ல, நான் எப்படி கேக்குறேன்னா, அந்த லேண்ட்ஸ்கேப் நடந்த ஒரு விஷயத்த பாக்குறப்ப அந்த கனெக்டிவிட்டி ஈஸியா இருக்குமோ அப்படின்னு.
அது எப்போதுமே அந்த அந்த ஊரை சார்ந்தவர்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும்.
அந்த கனெக்டிவிட்டி ஈஸியா இருக்கும். அதான். ஓகே
பொதுவாகவே தமிழர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நகரத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பண்பு உண்டு.
ஓகே.
சிலப்பதிகாரமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும், காவிரி பூம்பட்டினம் போற்றுதும்னு வரும்.
ஆமா,
நகரத்தை கொண்டாடுறதுன்றது தமிழர்களின் பழக்கம்.
அப்போ ஒரு முக்கியமான நகரம் அது, வணிக நகரமா இருந்தது.
ஆமாம், வணிக நகரம் மட்டுமல்ல, அது வந்து சோழர்களின் பழைய இரண்டாம் தலைநகராக இருந்தது.
ஓகே ஓகே. பழைய தலைநகரம்.
ஸோ வரலாற்றில் நீங்கள் படிக்க வேண்டியது என்னன்னா, மன்னர்களின் பெருமையை தாண்டி அந்த மக்களின் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்கு. அது வந்து கரிகால் சோழனோட பெருமைகளை சொல்லக்கூடிய ஒரு நூல். ஆனால் அந்த நூல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதில் கரிகால் சோழன் காலத்தில் அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி வரும். உதாரணத்துக்கு அதில் வரக்கூடிய 67வது வரியை நான் குறிப்பாக சொல்கிறேன். மொத்தமாக ஒரு 300 லைன் தான் மொத்தமே அந்த பாட்டு. அது அந்த 67வது லைன் வந்து குறிப்பாக என்ன சொல்லும்னா, ஒரு வரி வருது, நாள் மீன் வீராய கோள் மீன் போல அப்படின்னு வரும். அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதை நம்ம வந்து தமிழில் வந்து மீன்கள்னு தான் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லும்போது நாள் மீன் அப்படின்னு அவர் சொல்றாரு, கோள் மீன்னு சொல்றாரு. நாள் மீன்னா சூரியனை சொல்றாங்க, கோள் மீன்னா கோள்களை சொல்றாங்க. நாள் மீன் வீராய கோள் மீன் போல அப்படின்னா என்ன அர்த்தம்னா சூரியனை சுற்றி வரும் கோள்களை போல அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதாவது கரிகால் சோழன் காலத்தில் நமக்கு ஹீலியோசென்ட்ரிக் தியரி தெரியும், சூரிய மைய கோட்பாடுன்றது தமிழர்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் பிற்காலத்தில் எப்படி மாறிட்டோம்னா பூமி நடுவில் இருக்குது, அதில் நம்ம உட்காந்துருக்கோம், சுற்றி 12 கிரகம் இருக்குன்னு ஜாதக கட்டம் வரைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த நூல்களை படிக்கும்போது அதை மக்கள் வரலாறாக படித்தால் பயனுள்ளதாக இருக்கும்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய மீளாய்வுக்கே பயன்படும்.
ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், கலீலியோ தான் வந்து சூரிய கோட்பாடு சொன்னார்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஓகே, நம்ம இடையில எங்கேயோ பிசறி இருக்கும்பா அப்படின்னு தெரிஞ்சிடும்
ஆனால் கலீலியோ அப்போ கலீலியோவுக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கரிகால் சோழன் காலத்தில் நம்ம வந்து சூரிய மைய கோட்பாடு தான் வச்சுருந்துருக்கோம்.
முன்னாடி.
அது இந்த பாட்டில் தெரியுது, புரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
அப்போ இந்த விஷயங்களை தேடி படிக்கிறது பலனுள்ளதாக இருக்கும்.
எனக்கு என்னன்னா புக் ஃபேருன்றது வந்து நான் ஒரு 2-3 வருஷமாக தான் வந்துட்டு இருக்கேன். அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் எஜுகேட் பண்ணப்படலை. ஆனால் நாங்கள் எஜுகேட்டட் தான், நாங்கள் படிச்சிருக்கோம். நான் எம்எஸ்சி எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கேன். ஆனாலுமே வந்து ஒரு புக்கை படிக்கணும், ஒரு சமூகத்துக்கான பார்வையோ சரி, அரசியல் ரீதியான பார்வையோ சரி, எதுவுமே எனக்கு இருந்தது கிடையாது. இந்த புக் ஃபேருன்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு நாலேஜ் இருக்கவங்க வந்து இதுக்கு வருவாங்க, பார்ப்பாங்க. ஒரு எலைட்டாக இருக்கவங்க வருவாங்க. ஆனால் ஒரு விளிம்பு நிலையில் இருக்க மக்களும் சரி, மற்றவங்களாம் வந்து இதை பற்றின அவேர்னஸ் தெரியாது, அவங்க வந்து வரமாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. அதில் தான் நானும் ஒரு ஆள். நான் வியாசர்பாடியிலேருந்து வரேன். எனக்கு இந்த புத்தகங்கன்றது வந்து கண்டிப்பாக ஒரு லைஃப்பை மாற்றும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதுலேருந்து நான் வந்தது. புத்தகங்களை படிக்கும் போது கண்டிப்பாக நம்ம எஜுகேட் ஆவதை தாண்டி மற்றவங்களே நம்ம கண்டிப்பாக எஜுகேட் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் வந்தது. நாங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் வியாசிய தோழர்கள். நாங்கள் டியூஷன் சென்டர் நடத்துகிறோம் எங்கள் ஏரியாவில். அதில் ஒரு 150 பசங்களுக்கு மேலே படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக எஜுகேட் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அவேர்னஸ் இல்லை, நாங்கள் படிக்கலை. அப்படி இருக்க எல்லாரும் நாங்கள் சேர்ந்து மற்றவங்கள படிக்க வச்சு பசங்களை அந்த ஏரியாலேயே எல்லாருமே படித்து அவங்க படிச்சுட்டாங்கன்னா அவங்கள யாரும் காப்பாற்ற வேண்டாம், அவங்களுக்கு யாரும் உதவி செய்ய வேணாம், யாரும் பார்த்துக்க தேவையில்ல, அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க. அதுக்காக அவங்கள படிக்க வச்சுட்டு இருக்கோம். அவங்களையும் இப்போ கூப்பிட்டு வந்திருக்கோம். அதில் எனக்கு பிடிச்ச புக்கு நான் 2 வாங்கியிருக்கேன். அனைத்து விழிகளும் நம் மீது அப்படின்றது அந்த டாப்பிக்கே ஏதோ கவர் இதுவாகிற மாதிரி.
என்ன புத்தகம்?
ஏன்னா பெண்கள்னாலே பழி சுமத்துவாங்க இல்லையா நிறைய பேர். பெண்ணா, ஆமாம் அந்த பொண்ணு பண்ணியிருக்கோம், ஒரு பையனை அப்படி பார்க்க மாட்டாங்க, ஆனால் பொண்ணு அப்படி பார்ப்பாங்க. சரி, அது ஏதோ ஒன்று இருக்கும் போல் அது உள்ள அப்படின்றதுனால அந்த புக்கு வாங்கினேன். அதே மாதிரி இது வந்து சனாதனம், பெண்களை ஒடுக்கும் கருத்தியல், பெண்களை எப்படி ஒடுக்குறாங்கன்றதை பற்றி இதை படிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ரெண்டும் வாங்கியிருக்கேன்.
சமூக அரசியல் குறித்த புத்தகங்கள் மட்டும்தான் இப்ப ஈடுபாடா, இல்ல வேறு சில புத்தகங்கள் மீது எனக்கு நாட்டம் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா
இல்லை, சமூக அரசியல்ன்றது தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். மற்ற புத்தகங்கள் நார்மலாக நம்ம நாலேஜை வளர்க்கும், ஆனால் இதுதான் வந்து ஒரு பார்வையை கொடுக்கும் நமக்கு, இந்த சமூகத்தில் எப்படி இயங்கணும் அப்படின்றத கொடுக்கும்ன்றதுனால நான் இதை சூஸ் பண்ணி வாங்கினேன்.
இப்போதைக்கு? இதெல்லாம் ஓகே சார். அந்த ஐடியா எப்படி வந்தது? அந்த சயின்ஸை வந்து நோக்கி நகர்ந்து
இல்லை, இந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து நான் ஆறாவது படிக்கும்போது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை போய் எக்ஸிபிஷன் போடுவாங்க. அங்கே இந்த புத்தகத்தை நான் பார்த்துட்டு கேட்ட உடனே உடனே வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்த வருஷம் வரும்போது மிச்சம் இருந்த எல்லா புக்கையும் வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த புத்தகம் படித்ததால் வந்த விஷயந்தான் என்னென்னா, அறிவியலின் பால் எனக்கு ஏற்பட்ட ஈடுபாடு.
ஓகே
+2 முடித்த உடனே, அப்போ இன்ஜினியரிங் காலேஜஸ் ரொம்ப கம்மி.
ஓகே
மொத்தமே தமிழ்நாட்டில் வந்து நான் சொல்றது 87ல் மொத்தமே 8 காலேஜ் தான் engineering college.
okay
Medical college 6 medical college தான். ரெண்டுத்துலையும் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு உடனே அடுத்த தேர்வு பற்றி எனக்கு யோசனையே இல்லை. நேராக ஃபிசிக்ஸ் சேர்ந்துட்டேன்.
okay
என்ன சேரணுன்றதுல குழப்பமே இல்லை எனக்கு.
physics தான்.
நேராக ஃபிசிக்ஸாக இருந்தேன். அப்புறம் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணேன். அதன் பிறகு வேறு காலகட்டங்களில் நம்ம வேறு வேலைக்கு வந்துட்டோம்னு வைங்களேன். அந்த அறிவியலின் மீது பயம் இல்லாமல் ஒரு ஈடுபாடை கொடுக்கக்கூடியது.
அதுக்கு முக்கியமான புக் இதான்.
ஆமாம், இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயின்டிஃபிக் டெம்பரை உருவாக்கி. இப்போ அந்த அல்ஜிப்ரா புக் எடுத்தீங்கன்னா முதல் சாப்டர் இப்படி தான் தொடங்கும்.
ஓகே
நம்ம இந்த 10 to the power 5, 10 to the power 10லாம் எழுதுறோமே, அதை ஏன் எழுதணும்?
ஓகே, நமக்கு இயல்பா எழக்கூடிய கேள்விக்கான பதில் இங்கே வச்சுட்டாரு எல்லாத்தையும் அவர் எழுதணும்.
அது ஏன்? ஆமாம், அது ஏன் அப்படி எழுதணும்?
ஓகே
அது அது அப்படி எழுதாமல் ஃபுல்லாகவே எழுத வேண்டியது என்ன அப்படின்ற கேள்வியிலேருந்து அல்ஜிப்ராவை விளக்கிக்கிட்டே போகும்.
ஓகே,
அதாவது அல்ஜிப்ராவை அவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, கணிதம் அப்படின்னா நம்ம 4 செயல்பாடுகள் தான் நம்ம படிக்கிறோம் 8 9ஆம் கிளாஸ் வரை. என்னெல்லாம்? Addition, multiplication, subtraction, division.
subtraction, Division,
இவர் என்ன சொல்றாருன்னா, அல்ஜிப்ராலாம் ஒன்றும் பயப்படாத, இந்த 4 போக இன்னொரு 3 ஆப்ரேஷன் இருக்கு, இந்த 4 போக இன்னொரு 3 ஆப்ரேஷன் இருக்கு, அவ்வளோதான் விஷயம்.
மூணு, இன்னும் ஒரு மூணு ஆப்பரேஷன், அவ்வளோதான்.
இப்போ இந்த இவர் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, வைரமுத்து ஒரு பாட்டில், அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கு ஒரு வீடு செய்வேன் அப்படின்னு. அதை நான் இப்போ கோட் பண்ணுறேன்.
ஓகே,
பட் சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் ஒரு மேனுவலாக ஒரு மிஷினை ரெடி பண்ணி அங்கே அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணால் கூட நிலாவோட கிராவிட்டியால் அந்த அட்மாஸ்பியரை ஹோல்ட் பண்ண முடியாது. நீ எவ்வளோதான் காற்று நிரப்புனீங்கனாலும் அது நிலா விட்டு வெளியே போயிடும்.
இல்லை அவுட்
அது ஏன் நிலாவில் காற்று இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த அல்ஜிப்ரா இந்த அஸ்ட்ரானமியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
எல்லாமே அதில்
ஃபுல்லாக நான் சொல்ல முடியாது. இதில் ஒரு ரெண்டுத்துலையுமே 100 100 கான்செப்ட் இருக்குது, 100 100 கான்செப்ட் இருக்குது.
இல்லை வாங்கி படிச்சுக்கிட்டோம். ஓகே,
ஸோ சிம்பிளாக புரிகிற மாதிரி இந்த 2 கான்செப்ட் நான் சொல்லி, அதாவது நாம் வந்து இடதுசாரி சிந்தனையாளர், திராவிட சிந்தனையாளர், பெரியாரிய கோட்பாளர் அப்படின்னாலும், பெரியாரியம்னா பகுத்தறிவு அப்படின்னா அதை வந்து கடவுள் மறுப்புன்ற இடத்துக்கு மட்டுமே பார்க்குறாங்க. அறிவியலை நோக்கி கொண்டு செல்வது. அப்போ அறிவியலை மக்கள்கிட்ட எளிமையாக கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த 12 இப்போதைக்கு 2 புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். வரும் ஆண்டுகளில் மிச்சம் இருக்க 10 புத்தகங்களையும் கொண்டு வரலான்னு இருக்கோம்.
49வது புத்தக கண்காட்சியில இந்த அரங்கு அமைச்சிருக்கீங்க. இந்த அரங்குக்கு வரக்கூடியவங்க எதுக்காக வரணும் அப்படிங்கிற அந்த முதல்.
ஸோ 49வது புத்தக கண்காட்சியில் திருநங்கை ப்ரெஸ் இந்த பதிப்பகம் வந்து 4வது வருஷமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஒவ்வொரு வருஷமும் திருநங்கை, திருநம்பி எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் மற்றும் தலித் பெண்கள், ஆண்களுடைய எழுத்தாளர் அவர்களுடைய புத்தகங்கள் எல்லாமே கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ இந்த வருஷமும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் படிக்கக்கூடிய திருநர் மக்களை பற்றி புரிதலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே இந்த திருநங்கை ப்ரெஸ் ஸ்டாலுக்கு வரலாம். மற்றும் சமூக நீதி, சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றி பேசணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க எங்கள் ஸ்டாலில் வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குது, பாருங்க.
வாசகர்கள் கவனத்திற்கு தங்களுக்கான நுழைவுச் சீட்டு நுழைவாயில் எண் 7 மருதம் காலையில் வழங்கப்படுகிறது.
இப்ப இந்த மாதிரியான விடயங்கள், அதாவது ஏதோ ஒரு வலி நிறைந்த வார்த்தைகளும் அந்த புத்தகங்களுக்கு இருக்கும்.
வாசகர்கள் கவனத்திற்கு தங்களுக்கான நுழைவுச் சீட்டு நுழைவாயில் எண் 7 மருதம் காலையில் வழங்கப்படுகிறது.
அவங்களுடைய உணர்வு சார்ந்து நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இது வெகுஜன மக்கள் கிட்ட கடத்துறதன் மூலமா ஏதோ ஒரு வகையில சமூக மாற்றம் நிகழ்வு நம்புறீங்களா?
நிச்சயமாக நிறைய வாசகர்கள். நாங்கள் ஆரம்பத்தில் முதல் முதல் முறையாக புத்தக கண்காட்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நிறைய தடங்கள் இருந்துச்சு, தடைகள் இருந்தது. நிறைய ஃபைட் பண்ணி தான் நாங்கள் ஸ்டால் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கி நாங்கள் வந்து டபுள் ஸ்டால் வாங்கி கிட்டத்தட்ட நிறைய வாசகர்களை சந்திச்ச இது பண்ணியிருக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க.
வாங்குறாங்க நிறைய பேர்.
படிச்சுட்டு அவங்க ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி உங்களோட புத்தக நம்மளுடைய வெறுமனையாக வழிகள் மட்டுமே இல்லாமல் அவர்கள் நான் திருநர் மக்களுக்குடைய உரிமைகள் சார்ந்து அவங்களுடைய வாழ்நிலையே அடுத்த கட்டமாக நகர்த்துறதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குது.
இப்ப இங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே திருநர்கள் எழுதுனது தான்,
ஆமாம், திருநர் மக்கள் எழுதினது மற்றும் தலித் பெண்கள், தலித் எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள்.
அவங்க எழுதுனது. இப்ப இங்க இருக்கக்கூடிய புத்தகங்கள் ஏதாவது ஸ்பெஷலான புத்தகங்கள் ஏதாவது பரிந்துரைக்கணும்னா உங்களுக்கு பிடிச்சது?
ஸோ PK Rosie அவங்க, நாங்கள் இந்த வருஷம் ஒரு மலையாள சினிமாவின் தாய், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை மலையாளத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறோம். ஸோ அந்த புத்தகத்தை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அண்ட் அதுக்கப்புறம் கோவில்பட்டி டு சென்னை வழித்தடங்கள்னு சொல்லி திருநங்கை அக்ஷயா எழுதின புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட புத்தகம் பஸ்தி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு இருக்குது.
தொடர்ச்சியா பல்வேறு அரங்குகளை பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். அடுத்ததா நம்ம உள்ள வந்திருக்கக்கூடிய அரங்கு வந்து நீலம் பப்ளிகேஷன்ஸ், நீலம் பதிப்பகத்தினுடைய புத்தகங்கள்லாம் அமைந்திருக்கக்கூடிய அரங்குக்கு தான் வந்திருக்கிறோம். பல்வேறு புத்தகங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுல என்னன்னாக்கா, இந்தியாவினுடைய சாபக்கேடு அப்படின்னு சொல்லப்படுவது அந்த சோசியல் ஹைரார்கி, சமூக கட்டமைப்பு, ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடிய அந்த சமூக கட்டமைப்பை உடைத்தெறிவதற்காக பல்வேறு பெருந்தகைகள் வந்துட்டு தங்களுடைய பங்களிப்பை இந்த இந்திய சமூகத்தில் செலுத்திருக்காங்க. அதுல முக்கியமான ஆள் வந்துட்டு பாபா சாஹேப். பாபா சாஹேப் மாதிரி நிறைய பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அது சிங்காரவேலனா இருக்கட்டும், இல்லை அயோத்திதாச பண்டிதா இருக்கட்டும், இப்படியாக எண்ணற்ற நபர்கள் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் ஏராளம். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கருத்தாக்கங்கள்னு சொல்லிட்டு எண்ணற்ற விஷயங்கள் வந்துட்டு இங்க புத்தகங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க பார்க்கலாம் அந்த காட்சியை இப்ப காமிப்பார் உங்களுக்கு. யாருடைய புத்தகங்கள்லாம் இங்க காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்ன மாதிரியான புத்தகங்கள்லாம் இப்ப இந்த புக் ஃபேருக்கு நம்ம புதுசா கொண்டு வந்து?
ஒரு 20க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து நீலம் வந்து புதுசாக வந்திருக்கு. எல்லாமே ஒவ்வொன்றுமே வந்து முக்கியமான புத்தகங்கள். அதில் நான் எழுதின உப்பளத்தான் என்னோட முதல் புத்தகம்.
நீங்க எழுதுற புத்தகம், நீங்க தான் ஆசிரியர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் ஆசிரியர். என்னோட முதல் புத்தகம் இது உப்பளத்தான்.
ஓகே
இந்த புத்தகம் என்ன பேசுதுன்னா உப்பள தொழிலாளர்களோட வாழ்வியல் இப்போ மையமாக கொண்டு எழுதப்பட்டதுதான் உப்பளத்தான்.
ஓகே. உப்பளத்துல பணியாற்றக்கூடியவர்கள்.
இப்போ பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை பற்றி எழுதக்கூடிய.
ஓகே.
இப்போ உப்புனாலே நம்மளுக்கு தெரியும், ஒரு வெள்ளை பளபளப்பு மினுமினுப்பு. அப்போ இதுக்கு பின்னாடி உறைஞ்சி கிடக்கிற அந்த மக்களின் இருண்ட காலம் அது என்னவா இருக்கு அப்படிங்கிறதான் உப்பளத்தான் பேசுது.
ஓகே
அப்போ அது மட்டுமானா அந்த மனிதர்கள் வாழும் வாழ்க்கை பற்றிய ஒரு தீவிர விசாரணை உப்பளத்தான்ங்கிறது. அப்புறம் அவங்க நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. ஒரு அரசுக்கு எதிரான ஒரு பகிரங்கமான வாக்கு மூலமாக நிச்சயமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஓகே. இதுல நம்ம வெவ்வேறு விடயங்களை வந்துட்டு விவாதிச்சுட்டே இருக்கோம் சமூகத்துல. குறிப்பா வந்துட்டு எளிய மக்களுடைய பின்புலம் என்னவாக இருக்குங்கிறது இந்த சமூகத்துக்கு கடத்த வேண்டியது ரொம்ப கட்டாயம்னு பாக்குறோம். ஏன்னா எலைட் மனிதர்கள், உதாரணத்துக்கு நகரத்தில் இருக்கக்கூடிய எலைட் மனிதர்களுக்கு அவங்களுடைய புரிதலுங்கிறது என்னவா இருக்குனாக்கா இந்த சமூகம் நல்லதாக இருக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்து கடந்து போயிடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு செக்டார் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள பத்தி பேசுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதாக தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவங்கள தொடரணும் அப்படிங்கிற புள்ளி எங்க இருந்து தொடங்குச்சு?
ஏன்னா இது வந்து ஒரு நாவலுங்கிறத தாண்டி தன் வரலாறுன்னு சொல்லலாம். இது வந்து என்னோட வாழ்க்கை.
ஓகே ஓகே.
அதனால தான் நான் அதை ரொம்ப சுலபமாக சொல்ல முடிஞ்சதுக்காக நம்புகிறேன்.
Okay okay.
ஏன்னா ஒரு அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரு உப்பள தொழிலாளி.
உப்பளத்துல வேலை பார்த்தாங்க. ஓகே.
அதனால எனக்கு அதை எழுதணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நானுமே உப்பளத்தில் சில ஆண்டுகள் வேலை பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
அப்புறம் இது ஒரு நாவலுங்கிறத தாண்டி தன் வரலாறுனே சொல்லலாம்.
தன் வரலாறுன்னு
அங்கேருந்து எடுக்கப்பட்டதுதான் அது
இந்த மாதிரியான புத்தகங்கள் பெரும்பாலும் தங்களுடைய சொந்த அனுபவத்திலிருந்து தான் வெளிவருது அப்படி பார்க்கலாமா? நம்ம எழுதக்கூடிய
அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா இங்கே ஒவ்வொருக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கு. அப்படிங்கச்சில வந்து அது அவங்களோட அனுபவத்தை பகிர்றது வந்து அவங்களோட எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அது.
ஆமா,
அப்படிங்கச்சில வந்து உப்பளத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு அங்கே ஒரு நேரடி தொடர்பு இருக்குது. உப்பளத்துக்கும் எனக்கு ஒரு நேரடி தொடர்பு இருக்குது.
அதுதான் கேட்கிறேன் அவங்க.
இப்போ அந்த சூழலில் உள்ள கடுமை என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இப்போ இதுதான் வந்து எழுத தூண்டிருக்கானா, அப்போ அதுவும் இல்லை. இப்போ அங்கே உள்ள முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான உறவு எப்படி இருக்குது, அப்போ அவங்களுக்கு சேர்ந்து பயணிக்கலாம், அவங்களுக்கான சிக்கல் என்னவா இருக்குது, அப்போ சாதிய மனப்பான்மை குறித்தான பிரச்சனை அங்கே என்னவா இருக்குது, இப்போ இதெல்லாம் வச்சு தான் இப்போ இது மட்டுமானா இதை தவிர்த்து இப்போ அரசாங்கத்தினோட கண்டுகொள்ளாமல் என்னவா இருக்குது, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து உப்பளத்தானா இருக்கும்னு நம்புகிறேன்.
ஓகே. ஓகே ஓகே
அது அங்கேருந்த அனுபவம் தான். அப்படி அனுபவம் இல்லைன்னா ரிசர்ச்சாக போயிருக்கும். அது நான் அங்கேயே பிறந்து வளர்ந்து அந்த தொழில் பார்த்ததுனால அது மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
ஓகே. அந்த அனுபவத்தின் வாயிலாக இந்த புத்தகத்தை
அது ஈஸியாக வந்துச்சு. அனுபவத்தின் வாயிலாக எழுதுனது தான்.
சொன்னாரு. சரி, இப்ப நம்ம வந்துட்டு இந்த மனிதருடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது மூலமா இந்த சமூகத்துல என்ன மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்க? பொதுமக்கள், வெகுஜன மக்கள் மத்தியில என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து பொதுமக்கள் பொதுமக்கள் இதை படிக்கிறதுங்கிறது வந்து இந்த லைஃப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு பகிரங்கமான வாக்குமூலம் என்னை பொறுத்தளவில்.
தெரிஞ்சுக்கிறதுக்கா?
இந்த புத்தகம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம், ஏன்னா உப்பள தொழிலில் வந்து மழை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பாதிப்பு.
ஓகே.
அப்போ அங்கே மழை பெஞ்ச காலகட்டத்தில் ஒரு 4 மாத காலம் வந்து மழைக்காலம் நீடிக்குது. அப்போ அந்த மாதிரியான காலத்தில் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு அரசு என்ன செய்யுது? அப்போ ஒரு மழைக்கால நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்க கொடுத்தீங்கன்னா அப்போ இன்னும் அதுக்கான நிதியை வந்து உயர்த்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை தான் இது, ஒரு கோரிக்கை மனு தான். அப்புறம் இதெல்லாம் தாண்டி அப்போ இன்ன வரைக்கும் வந்து உப்பளத்துக்குன்னு ஒரு துறை அமைச்சர் இல்லை. ரொம்ப முக்கியமான அது ஒரு கேள்வி.
மினிஸ்ட்ரி.
ஆமாம், அப்போ அது ஒரு உப்புக்கும் பராத துறையாக தான் அதை வச்சுருக்காங்க. அப்போ அதெல்லாம் ஒரு கேள்வி கேட்குற ஒரு நாவலாக நிச்சயமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதிகாரத்துக்கு எதிரான ஒரு காத்திரமான கோரிக்கை.
கண்டிப்பாக. இப்போ சாதாரணமாக திருப்புற ஒவ்வொரு நாள் திருப்புற பக்கங்கள் இருக்குல்ல, அது எங்களோட ஒரு 3 வருட உழைப்பு. அப்போ 3 வருட சிந்தனை. அப்போ நீங்கள் அந்த சிந்தனைக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா இந்த நாவலை கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம். நான் அவ்வளோ ஒரு நாவலுங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்போ அதில் மிகப்பெரிய அனுபவம் இருக்குது, அப்போ சிந்தனை, மிகப்பெரிய சிந்தனை இருக்குது. அப்போ இது எல்லாமே ஒரு வாசிப்பு அனுபவம் தான். நிச்சயமாக வாங்கி படிச்சீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நாவலாக இருக்கும். உப்பளத்தான் ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாவலாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆக்சுவலாக என்னன்னாக்கா, இப்போ நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும், சினிமா களத்துக்கு போகணும், சினிமாவில் நம்ம போயிட்டு ஒரு டெக்னீஷியனாக மாறணும், குறிப்பாக இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறதான் பெருங்கனவாக இருக்கும். ஆனால் அதற்கான ஃபார்முலா தெரியாம நம்ம வந்து திக்கி திணறிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்படியான சூத்திரங்களை நீங்க அறிஞ்சுக்கிட்டு அதை கையாளுறப்ப அது உங்களுக்கு இலகுவா அமையுங்கிறதா அவர் சொல்ல வராரு. அதற்கான வழிமுறைகளை இந்த புத்தகங்களும் அந்த கேலண்டரை ஏற்படுத்தி கொடுக்குது. சில பேருக்கு வந்து புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் இருக்கு, ஆழ்ந்து அதை யோசிக்கக்கூடிய பழக்கம் இருக்குனாக்கா நீங்க புத்தகத்தை பயன்படுத்திக்கலாம். இல்ல என்னால எளிமையா தான் உள்வாங்கிக்கணும் அப்படின்னாக்கா அந்த கேலண்டரை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துறாரு.